ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله غفور رحيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال نبينا صلى الله عليه وسلم: كل من خطاء وخير الخطائين التوابون، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் நம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சகாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், மேலும் குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கை பொருந்திய சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்திலே நம்மளுடைய சமுதாயம், நம்முடன் வாழக்கூடிய மனிதர்கள், நம்முடைய வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் எந்த விஷயத்தை நாம் அதிகம் செய்ய வேண்டுமோ அதை கம்மியாகவும், எந்த விஷயத்தை நாம் கம்மியாகவும் செய்ய வேண்டுமோ அந்த விஷயத்தை அதிகமாகவும் இன்றைய காலகட்டத்திலே வாழக்கூடிய நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த விஷயத்தை கம்மியாக செய்ய வேண்டுமோ அதை அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம், அதுதான் பாவம். அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த விஷயத்தை அதிகமாக செய்ய வேண்டுமோ அதை கம்மியாக செய்து கொண்டிருக்கிறோம், அதுதான் தௌபா. அன்பார்ந்தவர்களே, இன்றைய காலகட்டத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் பாவம் என்றால் என்னன்னே தெரியாமல் இன்றைக்கு பல பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாவம் என்பது அல்லாஹ் தாலா எதை எதெல்லாம் தடுத்திருக்கிறானோ, எதை எதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானோ, எதை எதெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கார்களோ, எதை எதெல்லாம் இதை செய்யாதீங்கப்பா, இது அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல் அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துல ஏவி இருக்கிறார்களோ, அதையெல்லாம் நாம் செய்தோம் என்று சொன்னால் அதுதான் பாவம். அது மதுவாக இருக்கட்டும், விபச்சாரமாக இருக்கட்டும், இல்லை புறம் பேசுவதாக இருக்கட்டும், என்ன ஒரு அனாச்சார விஷயமாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறார்களா, அல்லாஹ் இதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானோ, அதையெல்லாம் நாம் செய்தால் அதுதான் பாவம்.
சங்கை பொருந்தியவர்களே, இந்த பாவம் என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, மன இச்சையினால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள். இரண்டாவது, தற்பெருமையினாலும் நம்மளுடைய கர்வத்தினாலும் நாம் செய்யக்கூடிய பாவங்கள். சங்கை பொருந்தியவர்களே, இந்த மன இச்சையினால் செய்யக்கூடிய பாவத்திற்கு எடுத்துக்காட்டாக ஆதம் அலைஹி வஸல்லாத்து வஸல்லம் நபிமார்களிலே முதல் நபி அவர்களை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் அவர்களை படைத்து அவர்களுக்கு ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை தந்து அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலே வாழ வைத்திருந்தான். அப்பொழுது ஆதம் அலைஹி வஸல்லாத்து வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இந்த பழத்தை மட்டும் நீங்க தயவு செஞ்சு சாப்பிட்றாதீங்க அப்படின்னு. அன்பார்ந்தவர்களே, அதை அல்லாஹ் தடை செய்து இருக்கிறான். அப்ப அது ஒரு பாவமான விஷயம். ஆனால் ஆதம் அலைஹி வஸல்லாத்து வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் அதை சாப்பிடும் என்கிற அந்த ஆசை அவருடைய உள்ளத்திலே ஏற்படுவதில்லை. அன்பார்ந்தவர்களே, ஷைத்தான் வழி கெடுத்தான், அது வேற விஷயம். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலும் அந்த மன இச்சை, நாம் இந்த பழத்தை எப்படியாவது நாம் சுவைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே வந்ததனால்தான் அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். அல்லாஹ்விற்கு மாறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள். அதனால் தான் அல்லாஹ் அவர்களை இந்த உலகத்திலே இறக்கி வைத்தார். அன்பார்ந்தவர்களே, இரண்டாவது, தற்பெருமையினாலும் நம்மிடத்தில் இருக்கிற அந்த கௌரவத்தினாலும் கர்வத்தினாலும் நாம் செய்யக்கூடிய பாவம். இதற்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக நாம் ஷைத்தானை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஷைத்தானை அல்லாஹ் படைத்திருந்தான். எதனால படைத்திருந்தான்? நெருப்பாலே படைத்திருந்தான். அன்பார்ந்தவர்களே, அவனை படைத்து எல்லா மலக்குகளுக்கும் அல்லாஹ் அவனை உஸ்தாதாக ஆக்கியிருந்தான். எல்லா மலக்கை விடவும் ஷைத்தானை அல்லாஹ் மேலோங்க வைத்திருந்தான். மேலா மேலாண்மை அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஷைத்தானுக்கு ரொம்ப ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் ஷைத்தானிடம் இருந்த அந்த பெருமை, அந்த கர்வம், ஆதம் அலைஹி வஸல்லத்தை படைத்த பொழுது ஷைத்தான் எல்லா மலக்குமார்களையும் கூட்டு சஜிதா செய்யப்பான்னு சொல்லும் பொழுது ஷைத்தான் அல்லாஹ்வை எதிர்த்தான். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது, நீ இவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்ற கட்டளை. ஆனால் ஷைத்தான் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினான், அல்லாஹ்விற்கு பாவம் செய்தான். அதனுடைய காரணமாக அல்லாஹ் அவனையும் அந்த மறு உல உலகத்திற்கு விரட்டி அடித்தான். அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது ரெண்டு பேருமே பாவம் செய்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்றைய காலம் வரையிலும் ஆதம் அலைஹி வஸல்லாத்து வஸல்லாம் அவர்களை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய தந்தை என்பதாக. ஆனால் ஷைத்தானை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதாக அவர்களை நாம் விரட்டி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, காரணம் என்ன? ஆதம் அலைஹி வஸல்லாத்து வஸல்லாம் அவர்கள் பாவம் செய்தார்கள், ஆனால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்கள்.
ஒரு ஹதீஸிலே கூறுவார்கள், இந்த உலக மக்களுடைய எல்லாருடைய கண்ணீரை ஒரு தராசிலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கண்ணீரை ஒரு தராசிலும் வைத்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கண்ணீர் வைக்கப்பட்ட தராசு வெயிட்னால தாழ்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பி பாவ மன்னிப்பு தேடினார்கள். அதனால் இன்று வரையிலும் நாம் அவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கல. பாவ மன்னிப்பு கேட்கலனாலும் பரவாயில்ல, அல்லாஹ்விடத்திலே சவாலிட்டு வந்திருக்கிறான். நீ எத்தனை மனிதனை படைச்சாலும் சரி, அத்தனை மனிதனும் நான் நரகத்துக்கு தள்ளுவேன் அப்படின்னு. அன்பார்ந்தவர்களே, ஒரு விஷயத்தை நன்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதர்கள் என்று சொன்னால் நம்மளுடைய மக்கள், அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யக்கூடியவன் தான். அது மட்டுமல்லாமல் அவன் செய்த பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவன் அவன்தான் உண்மையான மனிதன். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், பாவம் மன்னி பாவத்திலே பாவம் செய்தவர்களிலே சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆக நம்மளுடைய செய்யக்கூடிய நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் எந்த மனிதனுமே சொல்ல முடியாது நான் பாவமே செஞ்சதில்லை அப்படின்னு. நம்மளை அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ பல பாவங்களை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய சமுதாயமும் செய்து கொண்டு இருக்கிறது. ஆக நம்ம அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் தௌபாவை தேட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு அண்ணன் தம்பி, அண்ணன் மேல் வீட்லேயும் தம்பி கீழ் வீட்லேயும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தம்பி என்ன செய்யறாப்புல, பலவிதமான அனாச்சாரங்கள், விபச்சாரம், மது, என்னென்ன அனாச்சாரமான விஷயங்கள் இருக்கிறதோ, என்னென்ன பாவமான விஷயங்கள் இருக்கிறதோ அனைத்திலும் தம்பி செயல்பட்டு கொண்டு இருக்கிறான். மது அடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, எல்லா விதமான பாவங்களும். அதே அண்ணனை பார்த்தோம் என்று சொன்னால் எப்பொழுதுமே ஹலாலான விஷயத்திலே இருந்து கொண்டிருக்கிறான். எந்த நேரம் பார்த்தாலும் தொழுது கொண்டு, நோன்பு வைத்து கொண்டு, திக்ரு செய்து அல்லாஹ்வை வணங்கி கொண்டு, அதே போன்ற நேரத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை பின்பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஒரு நாள் தம்பிக்கு தோணுது, நம்ம இவ்வளோ நாள் பாவம் செஞ்சிட்டோம், இதுக்கு மேலே நம்ம பாவம் செய்யணுமா, பேசாம நம்ம திருந்திடுவோம், அல்லாட்ட போய் பாவ மன்னிப்பு கேட்டு திருந்திடுவோம் அப்படின்னு நினச்சி நம்ம அண்ணன் கூட போய் சேர்ந்துருவோம் சேர்ந்துருவோம் நம்மளும் அவன் கூட சேர்ந்து அமல் செய்வோம் அப்படின்னு நினச்சி அண்ணன் வீட்டுக்கு மேலே ஏறுறாப்புல. அண்ணன் அங்கே என்ன நினைக்காரு, ச்சே இவ்வளோ நாள் அல்லாவை தொழுது வணங்கிட்டோம், இவ்வளோ நாள் திக்ர் செஞ்சிட்டோம், இவ்வளோ நாள் நோன்பு வச்சிட்டோம், இனிமேலாச்சும் தம்பி கூட சேர்ந்து கொஞ்சம் அப்படி விபச்சாரம் அது இதுன்னு செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு அண்ணன் என்ன செய்கிறாப்புல, கீழே இறங்கி வராப்புல.
இப்ப ரெண்டு பேருமே அவர் கீழே இறங்கி வர்றாரு, இவர் மேலே போகக்கூடிய நேரத்துல இரண்டு பேர்களுக்குமே மரணம் ஏற்படுகிறது. மரணம் எந்த நேரத்தில் வரும் என்பதாக சொல்ல முடியாது அன்பார்ந்தவர்களே. அந்த நேரத்திலே அவர்கள் இருவர்களுக்கும் மரணம் வருகிறது. தம்பி சொர்க்கத்துக்கு செல்கிறான், அண்ணன் நரகத்துக்கு செல்கிறான். அன்பார்ந்தவர்களே, காரணம் என்ன? தம்பி அந்த நினைத்த அந்த எண்ணம், நம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவர் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கல, கேட்கணும் அப்படின்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே வந்தது. அவர் செய்த அந்த பாவத்தை வெறுத்தார், திருந்த வேண்டும் என்று அந்த எண்ணம் அவரை சொர்க்கத்துக்கு அழைத்து சென்றது. ஆனால் அண்ணன் என்ன செஞ்சான்? இவ்வளோதான் அமல் செஞ்சிட்டோம், இவ்வளோ நாள் தொழுதுட்டோம், இவ்வளோ நாள் நோன்பு வச்சிட்டோம், இனிமேலாச்சும் ஜாலியாக இருப்போம், இனிமேலாச்சும் ஃப்ரீயாக இருப்போம், மது அடிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நினைச்சாரு. பாவம் செய்யலை, இன்னும் அவர் மது குடிக்கலை. ஆனால் அவரிடம் இருந்த அந்த எண்ணம் அவரை நரகத்திற்கு இழுத்து சென்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, பாவம் செய்யவில்லை, பாவம் செய்ய பாவம் செய்யாதவர் நரகத்திற்கு போனார். காரணம் அவருக்கு அந்த அந்த எண்ணம், அந்த மன இச்சை, நாம் செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணம் அவரை நரகத்திற்கு இழுத்து சென்றது. அவர் என்ன அமல் செய்தாலும் சரி, என்ன ஒரு நோன்பு வைத்தாலும் சரி, இரவு ஃபுல்லாக வணங்கு தொழுதினாலும் சரி, அந்த ஒரு சின்ன எண்ணம் என்பது அவரை நரகத்திற்கு இழுத்து சென்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, ஆமாம், அதிக அதிகமாக நாம் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவ மன்னிப்பை நாம் அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தேட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த பாவ மன்னிப்பு நாம் எந்தெந்த நேரங்களிலே எந்தெந்த நேரங்களிலே நாம் செய்ய வேண்டும், எந்தெந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள். எல்லா நேரங்களிலுமே சாப்பிட முடியுமா? அதே போன்றுதான் அந்தந்த நேரம் அதற்கென்ற ஒரு நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்தந்திருக்கிறார்கள். அதிலே முதலாவது பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையே உள்ள நேரம். அன்பார்ந்தவர்களே, பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் உடைய நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் இன்றைய காலகட்டத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்ப இக்காமத்தை சொல்லி முடிப்பாங்க, எப்ப இமாம் தக்பீர் கட்டுவாரோ அப்பதான் நம்ம பள்ளியாசலுக்குள்ள போகணும் அப்படின்னு நினைத்து கொண்டு வெளியே நிற்கிற இன்னைக்கு எத்தனையோ மனித சமுதாயத்தை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஹஜ்ஜத்துடைய நேரம். தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ் முதல் வானத்திலே இறங்கி வந்து, என்கிட்ட யாராச்சும் தௌபா கேளுங்க, பாவ மன்னிப்பு தேடுறவங்க யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ் முதல் வானத்திலிருந்து இந்த நம்மளுடைய சமுதாய மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் தான் நம்மளுடைய சமுதாயம் இன்பமான ஒரு தூக்கத்தை தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு குத்துபாக்கள் இடையில் குத்துபா ஓதுபவர் அமரும் அந்த அந்த இடையில் நாம் துஆ செய்வது என்பது கூடும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலகட்டம் எப்போ குத்துபா முடியும், எப்போ குத்துபா முடிஞ்சு இமாம் கீழே இறங்குவாரோ அப்போ தான் நம்ம தொழுகைக்கு போய் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறார். இன்னைக்கு எத்தனை வாலிப சமுதாயங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆக அதிக அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக சொன்னார்கள், நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம். இந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம் என்பது அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு நேரம். அந்த நோன்பு திறக்கக்கூடிய நாள் நேரம் என்பது நம்மளுடைய வருடத்திலே ஒரு மாதம் மட்டும்தான் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. அந்த ஒரு மாதத்தை நாம் பயன்படுத்தி அதிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய அந்த நற்செயல்கள் என்பது அந்த வருடம் ஃபுல்லாக நமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒரு மாதம் ரமலானிலே நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த தீமைகள், நாம் செய்யக்கூடிய அந்த ஹராமான விஷயங்கள், நாம் செய்யக்கூடிய அந்த அனாச்சாரங்கள் என்பது நாம் வாழக்கூடிய அந்த வருடம் ஃபுல்லாக நம்மளுடைய வாழ்க்கையிலே அது நடைமுறை ரிப்பீட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் அந்த ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானிலே நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்மளுடைய தௌபா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பள்ளியாசல்ல போய் பாருங்களேன், நோன்பு திறக்கிற நேரத்தில் சண்டையாக தான் இருக்கும். என்ன சண்டை தெரியுமா நடக்கும்? என்ன அவருக்கு மட்டும் ஜூஸ் நிறையா ஊற்றிட்டேன், எனக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், அவருக்கு மட்டும் பெரிய வடையாக வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் சின்ன வடையாக வச்சிருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு எல்லா பள்ளியாசல்லையும் இன்னைக்கு சண்டை. அன்பார்ந்தவர்களே, காரணம் அந்த நேரத்தினுடைய அந்த மகத்துவம், அந்த நேரத்தினுடைய அந்த மகிமை, அந்த நேரத்தினுடைய அந்த சிறப்பு என்பது இன்றைய மனித சமுதாயத்திற்கு தெரியாமல் இருக்கிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த நேரங்களை எல்லாம் நாம் பயன்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான நல்லடியார்களாக நாம் ஆக வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் நம்மளை எல்லாம் மன்னிப்பானா? நாம் எவ்வளவோ பாவங்கள் செய்து விட்டோமே, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா அப்படின்னு அல்லாஹ்வே சந்தேகப்படக்கூடியவர்களாக இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவனிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னித்தே தீருகிறான். அவன் எழுவதை தாயை விட அன்புக்குரியவன், பாசத்திற்குரியவன் என்பதாக பல கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அது மட்டுமல்லாமல் குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே அல்லாஹ் கூறுகிறான் தன்னை பற்றி, இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான் என்பதாக குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே வந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆக நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவத்திற்கும் யாருமே சொல்ல முடியாது, நான் பாவமே செஞ்சதில்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. அன்பார்ந்தவர்களே, ஏதாச்சும் ஒரு சின்ன பாவமாவது நாம் செய்திருப்போம். ஆக அந்த பாவத்தை நினைத்து நாம் வருந்தி இனிமே அந்த பாவமே செய்யக்கூடாது என்ற எண்ணத்துடன் அல்லாஹ்விடத்திலே நாம் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதை நம்மளுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பயனுள்ளதாக ஆக்கி தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.